அனைவருக்கும் வணக்கம். மீன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் 2024ஆம் ஆண்டை குறிவைத்து புதையல் கிடைக்கக்கூடிய யோகம் நிறைந்த ஆண்டாக மாற்றுவதற்கான வாய்ப்பையும் யோகத்தையும் உருவாக்கி கொடுக்க போகிறாருங்க. ஏழரை சனியின் ஆரம்ப காலகட்டத்தில் இருக்கக்கூடிய மீன ராசிக்காரர்களுக்கு பல்வேறு விதமான மாறுதலை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான மாற்றத்தை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் ஏற்படுத்தி கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் ராசியின் அதிபதியாகவும் 10ஆம் இடத்தின் அதிபதியாகவும் இருக்கிறார் குரு பகவான். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக இந்த வருடத்தின் முற்பகுதியில் தனஸ்தானம் குடும்பஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறாருங்க. அதற்கு பிறகு சகாயஸ்தானத்திற்கு மாறுகிறார். சகாயஸ்தானத்திற்கு மாறினாலும் செப்டம்பர் மாதம் முதல் வக்ரகதியில் திரும்பி சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே நிறைந்த மாறுதலும் முன்னேற்றமும் கிடைப்பதற்கான ஒரு சூழ்நிலை மிக அபரிவிதமாக உருவாகிறது. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். அது மட்டுமல்லாது ராசியின் அதிபதியான குருவின் பார்வையில் புதன் சுக்கிரன் பகை கிரகமாக இருந்தாலும் கூட மற்ற கிரக நிலைகளின் பார்வையில் குரு பகை கிரகமாக இல்லை. புதன் சுக்கிரனின் பார்வையிலும் சம கிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. எனவேதான் நவ கிரகங்களிலே பகை கிரகம் இல்லாத முதன்மையான கிரகமாகவும் தோஷமற்ற அதீத நன்மையை அள்ளித்தரக்கூடிய மிக சிறந்த கிரகமாக பார்க்கப்படுகிறார் குரு. வானியல் அரசன் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய அளவில் நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடியவர் தான் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான். அப்படிப்பட்டவர் மிக வலுவாக மீனராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் சஞ்சரிக்கும் போது பல்வேறு வகையில நன்மையும் முன்னேற்றமும் மிக அபரிவிதமான முறையில் அள்ளி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்க போகிறாருங்க. ஏனென்றால் இந்த வருடத்தின் முற்பகுதியில் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் அதீதமான முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வலுவான அமைப்பில் சஞ்சரிக்கிறார். அதிலும் குறிப்பாக ராசியின் அதிபதியான குரு பகவான் ஒருவருடைய ஜாதக அமைப்பில் 2, 4, 5, 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் சஞ்சரிக்கும் போது அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றத்தையும் அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு தன்னிகரற்ற செயல்பாட்டை வெளிப்படுத்துவாருங்க. அப்படிப்பட்ட ஒரு இடமான இரண்டாம் இடத்தில் தான் சஞ்சரிக்க போகிறார். அதே போன்று மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் நுழைந்தாலும் பெரிய அளவிற்கு சிரமங்கள் ஏற்படாத ஒரு தருணமாக தான் அமைகிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் 2024ஆம் ஆண்டை குறிவைக்க குரு பகவான் மிக பெரிய அளவில் புதையல் கிடைக்கக்கூடிய யோகம் வரகையில் நிறைந்த பொருளாதார ரீதியான முன்னேற்றத்தை உருவாக்கி கொடுக்க போகிறார். இது வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. மேலும் ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் இரண்டாம் இடமாகிய தனஸ்தானத்தில் இந்த வருடத்தில் ஏப்ரல் மாதம் வரை மிக வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. தனஸ்தானம் மிக வலுவுள்ளதாக மாற்றப்படுவதால் வருமானம் அதிகரிக்கும், பொருளாதார ரீதியான சிக்கல்கள், தடைகள், சிரமங்கள் விலகும். நீங்கள் திட்டமிட்டபடி குடும்பத்தில் வருமானம் உயர்வதோடு மட்டுமல்லாது செல்வ செழிப்பும் புதிய நிலம், புதிய சொத்துக்கள் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோகமும் கிடைக்கிறது. புதிய வீடு, வீடு கட்டுதல், வீட்டு மனை உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகளை சிறப்பாக செய்து முடிக்கலாம். திட்டமிடக்கூடிய திருமணம் உள்ளிட்ட பல சுப நிகழ்வுகள் இனிமையாக மேற்கொள்ளக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. குடும்பஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய குரு பகவானின் அமைப்பு காரணமாக பல நன்மைகள், யோகம் நிறைந்த ஒரு இனிமையான தருணமாக அமைகிறது என்பதை நிச்சயமாக தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார் மீனராசிக்காரர்களுக்கு. அது மட்டுமல்லாது அவருடைய சுப பார்வை மிக அதீதமான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தி வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது. எனவேதான் குரு பார்க்கின் கோடி நன்மை என்பார்கள். அப்படிப்பட்ட ராசியின் அதிபதியான குரு பகவானுடைய சுப பார்வை இந்த தருணத்தில் 6, 8, 10 ஆகிய இடங்களை வலுப்படுத்துகிறதுங்க. ஆறாம் இடமாகிய ரூணரோக சத்ருஸ்தானம் மிக வலுவாக பார்க்கப்படுகிறது. ரூணரோக சத்ருஸ்தானம் மிக வலுவாக அமைந்திருப்பதால் இந்த தருணத்தில் கடன் சார்ந்த தொல்லைகள், குடும்ப ரீதியாக சந்தித்து வரக்கூடிய நிதி சார்ந்த போராட்டங்கள் மற்றும் உடல்நல குறைபாடு உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு முக்கியமான தீர்வு காணக்கூடிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். கணவன் மனைவிக்கிடையே ஏற்பட்டிருந்த விரிசல், பிரிவு போன்ற அனைத்தையும் சரி செய்யப்பட்டு கணவன் மனைவி மிக மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு ஏற்றதொரு தருணமாக அமைய போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. திட்டமிட்டபடி பல்வேறு விதமான விரய செலவுகளை குறைத்து சேமிப்பதற்கான சாத்தியக்கூறுகளும் நிறைந்து கிடைக்கப் போகிறது. அது மட்டுமல்லாது ஏழாம் பார்வையாக அஷ்டமஸ்தானமாகிய எட்டாம் இடத்தை பார்க்கிறாருங்க. எட்டாம் இடத்தை பார்ப்பது இந்த தருணத்தில் அஷ்டம பாதிப்புகள் அனைத்தும் விலகி நினைத்தபடி அனைத்து விதமான பணிகளையும் காரிய தடை இல்லாமல் துல்லியமாக செய்து முடிக்கக்கூடிய வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது. ஒன்பதாம் பார்வையாக பத்தாம் இடமாகிய ஜீவனஸ்தானத்தை மிகவும் வலுவாக பார்க்கிறாருங்க. ஜீவனஸ்தானம் வலுவுள்ளதாக பார்க்கப்படுகிறது. ஜீவனஸ்தானத்தின் அதிபதியாகவும் இருக்கிறார். எனவே புதிய தொழில் துவங்குதல் உள்ளிட்ட பணிகளில் நல்ல வளர்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைக்க போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. அது மட்டுமல்லாது இந்த வருடத்தின் பிற்பகுதியில் மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் நுழைந்தாலும் கூட பல்வேறு வகையில நிறைந்த நன்மையை கொடுக்க போகிறார். ஏனென்றால் அதற்கு பிறகு அவருடைய சுப பார்வை 7, 9 மற்றும் 11 ஆகிய இடங்களில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்க போகிறது. சப்தமஸ்தானம், பாக்கியஸ்தானம், லாபஸ்தானம் வலுப்பெறுவதால் பல்வேறு வகையில எதிர்பார்க்கக்கூடிய பணிகளை சிறப்பாக செய்து லாபத்தை நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பை நிச்சயமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ராசியின் அதிபதியான குரு பகவான் உத்தியோக ரீதியாக சனி சாதகமற்று இருப்பதால் சற்று கவனத்துடன் இருங்க. ஆனால் குரு பகவான் பெரும்பாலும் சாதகமாக இருப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் எடுக்கக்கூடிய புதிய முயற்சியில நல்ல வெற்றி கிடைக்கும். சற்று தாமதம் ஆனாலும் கூட எதிர்பார்த்தபடியே சலுகைகள் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது என்பதை மீனராசிக்காரர்களுக்கு தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. உத்தியோக ரீதியாக இருந்த எதிர்காலத்தை பற்றிய அச்சம் உள்ளிட்ட பல விஷயங்கள் மாறுவதற்கான ஏற்றதொரு தருணமாக பார்க்கப்படுகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையை குறிவைக்கக்கூடிய குரு பகவான் தனது சுப பார்வையை லாபஸ்தானத்தில் கிடைப்பதால் மற்றவர்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கி கொடுக்கக்கூடிய வகையில் உங்களுடைய முன்னேற்றம் ஏற்படும். பங்குதாரர்களிடம் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் உடனடியாக சரியாகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அரசாங்க சலுகைகள், மானியம், வரி சலுகை உட்பட பல்வேறு விதமான நன்மைகள் நிறைந்து கிடைக்கப் போகிறது. இந்த தருணத்தில் எந்த துறை ரீதியான பணிகளாக இருந்தாலும் அவற்றில் மிக சிறந்த மாறுதலும் முன்னேற்றமும் உருவாகிறது. புதிய ஒப்பந்தங்கள் மிக பெரிய அளவில் நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு வலுவான அமைப்பாக பார்க்கப்படுகிறது. கலைத்துறையின் நாயகனாக இருக்கக்கூடிய சுக்கிரன் குருவின் பார்வையில் பகை கிரகமாக இருந்தாலும் இந்த தருணத்தில் சாதகமாக சஞ்சரிக்கிறார். ஏனென்றால் ராசிக்கு ராஜயோகாதிபதியாக இருக்கிறாருங்க. எனவே கடைசி நேரத்தில் கை நழுவி சென்று விட்டது என்று நினைத்த விஷயங்கள் கூட மீண்டும் உங்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. புதிய திரைப்படம் தயாரித்தல் உள்ளிட்ட பல கலைத்துறை ரீதியான பணிகளை மிக சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய ஒரு தருணமாக அமைய போகிறது. அரசியல் துறையை பொறுத்த வரைக்கும் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய வெற்றி வாய்ப்பை இனிதாக பெறக்கூடிய தருணமாக அமைய போகிறது. எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றை விரைவாக செய்து முடித்து மக்கள் மத்தியிலும் செல்வாக்கு அதிகரிக்கக்கூடிய இனிமையான தருணமாக அமைய போகிறது. மாணவ மாணவியரை பொறுத்த வரைக்கும் கல்வியில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். சிறு சிறு தடைகள் ஏற்பட்டாலும் அவற்றால் பெரிய அளவிற்கு பாதிப்பு இல்லை. விவசாயத்துறையின் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு நட்பு கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவே கோல்சார விதியின் அடிப்படையிலும் விவசாயம் சார்ந்த பணிகளில் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். பல கவலைகள் விலகும். கடன் சார்ந்த தொல்லைகள் உள்ளிட்ட பல பிரச்சனைகள் விலகும். கால்நடை வளர்ப்பில் நல்ல அபிவிருத்தி காணக்கூடிய ஒரு தருணமாக பார்க்கப்படுகிறது. பெண்மணிகளை பொறுத்தவரைக்கும் ஏழரை சனியாக இருப்பதால் சற்று கவனத்துடன் இருங்க. இருந்தாலும் இந்த ஆரம்ப காலகட்டத்தில் ராசியின் அதிபதி மிக வலுவாக சஞ்சரிப்பதால் பல சிரமங்கள் விலகுகிறது. நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். திருமணம், குழந்தை பாக்கியம் உள்ளிட்ட பல நன்மைகள் நிச்சயமாக கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை மீனராசிக்காரர்கள் சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக வாரத்தில் வியாழக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள குரு பகவான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். அப்படி செய்வதால் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் உங்களுடைய வாழ்வில் இனிதாக கிடைக்கும் என்பதில் சந்தேகமே இல்லை. மீனராசிக்காரர்களுக்கு.